வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருப்பது சினிமா தேடல். சினிமா உலகில் நிகழும் லேட்டஸ்ட், பரபரப்பான மற்றும் சுவாரஸ்யமான செய்திகளை நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வாங்க செய்திக்குள்ள போகலாம். கார்த்தியின் வா வாத்தியார் மறுபடியும் ரிலீஸ் தள்ளி போகுதா? வெளியானது ஷாக்கிங் தகவல். என்னென்ன விபரமா பார்க்கலாம் வாங்க. விஜய் சேதுபதியை வச்சு சூதுகவ்வும் காதலும் கடந்து போகும்னு இரண்டு ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் நலன் குமாரசாமி. இவருடைய இயக்கத்துல நம்ம நடிகர் கார்த்தி நடிச்சிட்டு வர்ற படம் தான் வா வாத்தியார். இந்த படம் ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சு. இதோட ரிலீஸ் தேதியும் தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. கார்த்தி ரசிகர்கள் பல நாட்களா காத்துக்கிட்டு இருக்கிற நிலையில இந்த படம் வெளியிடுறது பத்தி ஒரு புதிய முக்கியமான தகவல் இப்போ கசிஞ்சிருக்கு. கடைசியா கார்த்தியோட மெய்யழகன் போன வருஷம் ரிலீஸ் ஆகி பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. ஆனா இந்த வருஷம் அவர் நடிச்ச படங்கள் எதுவுமே இன்னும் ரிலீஸ் ஆகல. இந்த சமயத்துல ரொம்ப நாட்களா கிடப்புல இருந்த வா வாத்தியார் இந்த வருஷம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமாக டிசம்பர் ஐந்தாம் தேதி வா வாத்தியார் ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ கிடைச்சிருக்கிற லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, ரிலீஸுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கிற நிலையில படத்துல இன்னும் சில முக்கியமான காட்சிகள் பாக்கி இருக்கிறதா. அதனால ஒரு எட்டு நாள் ஷூட்டிங் நடத்த படக்குழுவினர் இப்போ பிளான் பண்ணிருக்காங்க. இதன் காரணமா ஏற்கனவே அறிவிச்ச டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சினிமா வட்டாரங்கள் அடிச்சு சொல்றாங்க. ஆனா ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தி என்னன்னா, படம் டிசம்பர் மாசம் இரண்டாவது வாரத்துல வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் வா வாத்தியார் படத்தோட டீசர், ட்ரெய்லர், பாட்டுன்னு எந்த ஒரு ப்ரொமோஷன் அறிவிப்பும் இன்னும் வரல. அதனால இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த இறுதிக்கட்ட பணிகள் எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் படத்தோட விளம்பர வேலைகளே ஆரம்பிக்கும்னு தெரியுது. மேலும் இந்த படத்தோட ஓடிடி உரிமையை அமேசான் பிரைம் வாங்கி இருக்கிறதால இந்த மாசத்துக்குள்ள படத்தை கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும்னு அமேசான் நிறுவனம் தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குதாம். அதனாலதான் எப்படியாவது இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள படத்தை ரிலீஸ் செய்யணும்னு படக்குழுவினர் உறுதியா இருக்காங்க.
வா வாத்தியார் படத்துல நடிகர் கார்த்தி ஒரு எம்ஜிஆர் ரசிகரா போலீஸ் அதிகாரி வேடத்துல நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியா கீர்த்தி ஷெட்டியும் சத்யராஜ் ஒரு முக்கியமான ரோலையும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயணன் போட்டிருக்காரு. கே இ ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்காரு. இப்போ இந்த வா வாத்தியார் அப்டேட் ஒரு பக்கம் இருக்க, கார்த்தி நடிச்ச சர்தார் டூ படத்துக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்காகவும் ரசிகர்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் மார்ஷல்ங்கிற ஒரு புது படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை டாணாக்காரன் படத்தை இயக்கிய தமிழ் இயக்குறாரு. கல்யாணி பிரியதர்ஷன் ஹீரோயினாக நடிக்க பிரபு, சத்யராஜ், லால் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இந்த மார்ஷல் திரைப்படம் ஒரு பீரியட் ஃபில்மா உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த ஒரு கடற்கொள்ளைய மையமா வச்சு இதன் கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ ராமேஸ்வரத்துல ஒரு பெரிய செட்டு போட்டு படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வா வாத்தியார் ரிலீஸ் மாற்ற பத்தின உங்க கருத்து என்ன? அத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் share பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சினிமா அப்டேட்களை பார்க்க நம்ம சினிமா தேடல் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.